உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் இப்பொழுதெல்லாம் கொண்டு சேர்த்துள்ளது வள்ளுவருக்கும் அவருடைய குரலுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள் பள்ளிப்பாடங்களில் திருக்குறள் திருக்குறள் கவியரங்கம் ஆய்வு என எளிய மனிதருக்கும் வள்ளுவரை கொண்டு சேர்த்தார் அவரது புகழை நிலைநாட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு குமரி புனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம் உள்ள திருவள்ளுவர் தற்சிலையை திறந்து வைத்தார் இதை தொடர்ந்து உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்த பாறை வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் இருநூற்று ஐம்பது அடி நீளம் உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் முதல் கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றொரு மணிமுடி திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒன்று திருவள்ளுவரின் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை நுங்கம்பாக்கத்தில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தோரணவாயில் அரங்க மண்டபம் கருங்கல் தேர் தேர் கோபுரம் என மிக விமர்சையாக வள்ளுவர் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் பாரம்பரிய அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கோட்டம் வள்ளுவருக்கு இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் நிகழ்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ என்றில்லாமல் என எல்லா நாட்டவருக்கும் அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலாக திருக்குறள் கலைகள் தாண்டி கண்டங்கள் கடந்து மனிதர்களின் இருள் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி அற காட்டுகிறது தமிழர்களின் பெருமையை பாரியில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவர் நம் தமிழ் அன்னைக்கு சுட்டி இருக்கும் ಅಣಿ